Cinefield.com. Entertainment is what we do. What we do. What.
இயக்குனரை காதல் திருமணம் செய்த பால் நடிகை தனது கணவரை விவாகரத்து செய்ய போகும் விவகாரம் தற்போது நீதிமன்றம் வரையில் சென்றுள்ளது. இவர்களின் திருமண வாழ்க்கை பிரிவிற்கு ஒல்லியான அந்த நடிகரும் காரணம் என அவரது பெயர் அடிபட்டது. இந்த தகவல் நடிகரின் மனைவிக்கு பெரும் குடைச்சலை கொடுத்துள்ளது. இதனால் மன உளைச்சலுக்கு ஆளான ஸ்டார் நடிகரின் மகளான அந்த நடிகரின் மனைவி தனது கணவரிடம் அந்த பால் நடிகையுடன் நடிக்கக்கூடாது என வலியுறுத்தியுள்ளார். இதனால் வேறு வழி இல்லாமல் ஒல்லிக்குச்சி நடிகர் தன்னுடைய அடுத்த படத்திற்கு ஒப்பந்தமாக இருந்த அந்த பால் நடிகைக்கு பதிலாக வேறு நடிகையை ரகசியமாக தேடி வருவதாக பேசப்படுகிறது. இதனால் விரைவில் பால் நடிகை அந்த படத்திலிருந்து கழட்டி விடப்பட்டுள்ளார் என்ற செய்தி வர வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது.
இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸ பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி. Cinefield.com. Entertainment is what we do. What we do.